அண்ணாமலை ஆந்திராலேருந்து ராஜ்யசபா எம்பி ஆக போகிறாரு, அவர் மத்திய அமைச்சராக போகிறாருன்னு ஒரு பரபரப்பு மீடியாக்கள்லாம் செய்தி வெளியிட்டுச்சு. ஆனால் தெலுங்கு தேசம் அவங்க கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி ராஜ்யசபாவுக்கு அனுப்பிட்டாங்க. ஏற்கனவே அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் ஏழாம் பொருத்தம். அவர் மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து கூட்டணியை வச்சுக்க மாட்டோம்னு சொன்னவர் எடப்பாடி. அவருக்கு ராஜ்யசபா எம்பிக்கு இவர் வந்து ஒத்துக்குவாரா? அதிமுகவில் இருந்த முக்குலத்தோர் இனத்தைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டாரு, அதனால் ரொம்ப கோபமாக இருக்காங்க, முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவங்களாம் ரொம்ப கோபமாக இருக்காங்க. ஸோ அது வந்து இப்போ அந்த பாதிப்பு வந்து சட்டமன்ற தேர்தலில் வரக்கூடாதுங்கிறதுனால தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு முக்குளத்தை சேர்ந்த ஒரு தலைவருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டணிங்கிறது மறுபரிசீலனை தான் அப்படின்னு ஒரு ஆப்ஷனில் இருக்குது பாமக. யாருக்கிட்ட போவாங்க? திமுக போவாங்களா? திமுகவுக்கு போகிறாங்களோ இல்லையோ, விஜய்க்கு போவாங்கல்ல. அதனால் அந்த ஒரு பயம் அதிமுகவுக்கு இருக்குது. அவர் என்ன நினைக்கிறாரு எடப்பாடி, நீங்கள் வந்து பாமகவுக்கும் தராமல் தேமுதிகவுக்கும் தராமல் இன்னொரு சீட்டையுமே அதிமுகவுக்கு எப்படியாவது நம்ம கலெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறார். அதில் கடுமையான கோபத்தில் இருக்குது தேமுதிக ஏற்கனவே. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பதினெட்டு ராஜ்யசபா எம்பிகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பலாம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஆண்டாண்டு இல்லைன்னா இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு பேர் வந்து பதவி அவங்களுக்கு பதவி காலம் முடிஞ்சு புதுசாக ஆட்கள் வருவாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம தேர்ந்தெடுத்த ஆறு எம்பிக்களுடைய பதவி காலம் ஜூலை இருபத்தி நாலாம் தேதியோட முடியுது. அந்த ஆறு பேர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ, அடுத்தது அன்புமணி பாமக தலைவர் அவருடைய அவர், அடுத்தது திமுகவில் பார்த்தீங்கன்னா அப்துல்லா, சண்முகம், அட்வொகேட் வில்சன் உடைய அஞ்சு பேருடைய பதவி காலமும், கூடுதலாக அதிமுகவில் சேலத்தை சேர்ந்த சந்திரசேகர் அப்படி ஒரு எம்பி இருந்தாரான்னு கேட்குறீங்களா, அவர் இருந்தார். அப்படி ஆறு பேருடைய பதவி காலம் ஜூலை இருபத்தி நாலோட முடியுது. அந்த இரு அந்த முடியுதுனால இப்போ என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா தேர்தல் கண்டிப்பாக நடக்கும். அந்த ஆறு பேர் யார் யார் போட்டி இருந்தால் தேர்தல் நடக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் திமுக அண்ணா திமுக அறிவிக்கும் நபர்கள் எம்பிக்கள் ஆவாங்க. கடந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாறு அதிமுக அறுபத்தாறு இருந்துச்சு. அது இல்லாமல் பாமக ஒரு அஞ்சு, பிஜேபி நாலு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. அதே மாதிரி திமுக வந்து நூற்றி முப்பத்தி நாலு, அது இல்லாமல் காங்கிரஸ் இதெல்லாம் ரொம்ப இருந்ததுனால ஈஸியாகவே நாலு பேர் திமுக ஆட்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிமுகவில் அன்புமணியும் சந்திரசேகரும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். பட் இந்த முறை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. திமுக கூட்டணி வழக்கம் போல் அதே மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அதிமுகவில் ஒரு குழப்பம் இருக்குது. காரணம் என்னென்னா, அறுபத்தாறு எம்எல்ஏக்கள் இருந்துச்சு அதிமுகவில். பட் இந்த முறை அப்படி இல்லை. நீங்கள் மனோஜ் பாண்டியன், ஓபிஎஸ், அப்புறம் வைத்தியலிங்கம், அவங்க மூணு பேரும் தெரியும் வந்து அதிமுக கட்சியை விட்டு நீக்கிடுச்சு. அதனால் அவங்க மூணு பேர் தனியாக இருக்காங்க. முஸ்லிம்பட்டி எம்எல்ஏவும் கிட்டத்தட்ட ஓபிஎஸ் போயிட்டார். ஆனால் அவர் கட்சியை விட்டு நீக்கலை. அதனால் நாலு பேர் இல்லாத ஒரு சூழ்நிலை. அறுபத்தி ஆறுலேருந்து இப்போ அறுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு அதிமுகவோட நிலைமை. அதிமுக கூட்டணியில் இப்போ யார் இருக்கா? பிஜேபி இருக்குது. பிஜேபி நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஸோ சேர்த்திங்கன்னா அறுபத்தி எட்டு. தமிழ்நாட்டில் நடக்க போகிற இந்த ராஜ்யசபா தேர்தலில் முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கலாம். அப்படி பார்க்குறப்போ அதிமுகவுக்கும் பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டு கிடைச்சிருது. ரெண்டு எம்பி கிடைக்கலாம், அதாவது தேர்ந்தெடுக்கப்படாது கொடுத்துடலாம், அதாவது போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படலாம், ரெண்டு பேருக்கு வாய்ப்பு. ஆனால் பிஜேபி ஒத்துக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. காரணம் என்னென்னா, ஏற்கனவே இருந்த மாநிலத்தில் இருந்த அண்ணாமலை இப்போது அவரை எம்பி ஆக்கி மத்திய அமைச்சர் ஆக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு டாக் ஓடிட்டு இருந்தது, ஒரு தகவல் போயிட்டு இருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போன ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு ராஜ்யசபா தேர்தல் ஆந்திராவில் நடந்துச்சு. ஸோ அண்ணாமலைக்கு ஆந்திராலேருந்து அண்ணாமலை ஆந்திராலேருந்து ராஜ்யசபா எம்பி ஆக போகிறாரு, அவர் மத்திய அமைச்சராக போகிறாருன்னு ஒரு பரபரப்பு மீடியாக்கள்லாம் செய்தி வெளியிட்டுச்சு. ஆனால் தெலுங்கு தேசம் அவங்க கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி ராஜ்யசபாவுக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ அண்ணாமலைக்கு கிடைக்கல. ஒருவேளை இந்த முறை அண்ணாமலைக்கு கிடைக்குமா அப்படின்னு கேள்விக்குறின்னு வச்சுங்களேன். ஏன்னா ஏற்கனவே அண்ணாமலைக்கும் பிஜேபி இது அதிமுகவுக்கும் ஏழாம் பொருத்தம். அவர் அவர் மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து கூட்டணியை வச்சுக்க மாட்டோம்னு சொன்னவர் எடப்பாடி. அவருக்கு ராஜ்யசபா எம்பிக்கு இவர் வந்து ஒத்துக்குவாரா அது தெரியல. ஒருவேளை அமித்ஷா சொன்னால் ஒத்துக்குவார், ஒத்து தான் ஆகணும்னு வச்சுங்க, அது வேறு விஷயம், அது ஒரு பாயிண்ட்டு. ஆனால் அதிமுகவில் கன்ஃபார்மாக ஒன்று உண்டு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, தென் மாவட்டத்தை சேர்ந்த, அதாவது தென் மாவட்ட தென் மாவட்டங்களில் உள்ள முக்குலத்தோர் இனத்தைச் சேர்ந்த ஒருத்தரை கொண்டாந்துடணும் அப்படின்னு நினைக்கிறார். காரணம் என்னென்னா, ஏற்கனவே சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இப்படிங்கிற அதிமுகவில் இருந்த முக்குலத்தோர் இனத்தைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டாரு. அதனால் ரொம்ப கோபமாக இருக்காங்க, முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவங்களாம் ரொம்ப கோபமாக இருக்காங்க. ஸோ அது வந்து இப்போ அந்த பாதிப்பு வந்து சட்டமன்ற தேர்தலில் வரக்கூடாதுங்கிறதுனால தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு முக்குலத்தை சேர்ந்த ஒரு தலைவருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த வகையில் பார்த்திங்கன்னா கடுமையான போட்டி ரெண்டு மூணு பேருக்கு இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா, இங்கே மருத்துவரணி செயலாளராக இருக்கிற டாக்டர் சரவணன் மதுரையை சேர்ந்தவர், அவரும் IT wing செயலாளராக இருக்கிற ராஜன் செல்லாப்பாவோட பையன் ராஜ் சத்யன், அவங்க ரெண்டு பேருக்கு தான் கடுமையான போட்டி. யாருக்கு ராஜ்யசபா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ராஜ் சத்யனுக்கு கொடுத்தே ஆகணும்னு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, இந்த ஓபிஎஸ் இஷ்யூலாம் பிரச்சனையெல்லாம் வர்றப்போ எடப்பாடிக்கு அவர் வந்து தம் தன்னுடைய சமுதாயத்தையும் மீறி எடப்பாடிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். அந்த விசுவாசத்துக்காக கண்டிப்பாக நான் அவருக்கு அந்த பையனுக்கு கொடுத்தே கொடுத்தே ஆகணும் அப்படின்னு எடப்பாடி சொல்கிறாரு அப்படின்றாங்க. ரைட்டு. ரெண்டாவது யாருக்கு? சரி, அண்ணாமலைக்கு தரமாட்டார், ரைட்டு. அன்புமணியை கொடுப்பாரா? ஏன்னா அன்புமணிக்கு முடியுது. அவங்களும் ஒரு அஞ்சு எம்எல்ஏ வச்சுருக்கிறாங்க பாமகவும். அவங்க என்ன செய்ய போகிறாங்க? அவங்க இப்போ தெளிவாக இருக்காங்க. அன்புமணிக்கு நீங்கள் சீட்டு தரதா இருந்தால் நாங்கள் கூட்டணி கன்ஃபார்மு பார்த்துக்கங்க, நாங்கள் வெளியே இருக்கோம். இல்லைன்னா அப்புறம் அப்புறம் மறுபரிசீலனை, கூட்டணிங்கிறது மறுபரிசீலனை தான் அப்படின்னு ஒரு ஆப்ஷனில் இருக்குது பாமக. யாருக்கிட்ட போவாங்க? திமுகவுக்கு போவாங்களா? திமுகவுக்கு போகிறாங்களோ இல்லையோ, விஜய்க்கு போவாங்கல்ல. அதனால் அந்த ஒரு பயம் அதிமுகவுக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் சீட்டு கொடுத்தா தான், ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா தான் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களோட கூட்டணிக்கு வரோம் வருவோம் அப்படின்னு பாமகவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு பெரிய குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் நாலு கன்ஃபார்ம். இதில் ஏற்கனவே அவங்க கமலுக்கு வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. கமலுக்கான வாய்ப்புகள் அதிகம். மீதி யார் அப்படின்னு தெரியல. வில்சனுக்கு மீண்டும் கொடுப்பாங்களா அட்வொகேட்? ஏன்னா நிறைய விஷயங்களில் அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போய் இந்த கவர்னர் இஷ்யூலேருந்து எல்லா விஷயங்கள்லையும் அவரும் போயிட்டு வந்துட்டுருக்கிறாரு. எடப்பாடி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் எல்லாமே தெளிவாக இருக்காங்க. என்ன இருக்காங்கன்னு பார்த்துங்க, ரெண்டு சீ ரெண்டு சீட்டில் ஒன்று ரைட்டு, அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் ரைட்டு. ஆனால் ரெண்டாவது சீட்டையும் எப்படியாவது அதிமுகவுக்கு கொண்டாடணும் அப்படின்னு எடப்பாடி ஆசைப்படுறாரு. நடக்குமா?
அவர் என்ன நினைக்கிறாரு எடப்பாடி, நீங்கள் வந்து பாமகவுக்கும் தராமல் தேமுதிகவுக்கும் தராமல் இன்னொரு சீட்டையுமே அதிமுகவுக்கு எப்படியாவது நம்ம கலெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறார். அதில் கடுமையான கோபத்தில் இருக்குது தேமுதிக. ஏற்கனவே இல்லை இல்லை எங்களுக்கு அவன் வந்து துரோகம் பண்ணிட்டாரு, ராஜ்யசபா கொடுத்தாதான் நாங்கள் வருவோம், இல்லைன்னா நாங்கள் இப்போதைக்கு முடிவெடுக்கலை, நாங்கள் எதாக இருந்தாலும் ஜனவரியில் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர்கிட்ட பேசினது வேலுமணி. அதே மாதிரி பாமகவும் தெளிவாக சொல்லிட்டாங்க, அன்புமணி கொடுக்குறதா இருந்தால் அஞ்சு எம்எல்ஏக்களும் ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா அவங்க அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் என்ன சொல்லிட்டாரு, சிவி சண்முகத்தையும் தங்கமணியையும் கூப்பிட்டு இல்லை இல்லை எப்படியாவது ராமதாஸையும் அன்புமணியும் பார்த்து சமாதானப்படுத்தி இந்த சீட்டையும் நம்மளே வாங்கிக்கிற மாதிரி பாருங்கள். காரணம் என்னென்னா, ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒருத்தருக்கு நம்ம எப்படியாவது எம்பி ஆக்கிடுவோம். ஏன்னா ஏற்கனவே திமுக கூட்டணியில் நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதை எப்படியாவது நம்ம வந்து சரி பண்ணணும்னா யாராவது ஒரு பட்டியலத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு ராஜ்யசபா ஆக்கி அதில் தேர்தல் பிரச்சாரத்தில் நம்ம அதை ஒரு பயன்படுத்திக்கலாம். அதனால் நீங்கள் அன்புமணியையும் ராமதாஸ்டையும் பேசுங்க, வேலுமணி நீங்கள் பிரேமலதா சமாதானப்படுத்துங்கன்னு சொல்கிறார். ஆனால் ரெண்டாம் கட்ட தலைவரில் உள்ள வேலுமணி, தங்கமணி, சிவிஎஸ் எல்லாம் இல்லை இல்லை சீட்டு கொடுத்தா கன்ஃபார்ம் ஆவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க அப்படின்னு மூணு பேரும் கொஞ்சம் ஒதுங்கியே இருக்காங்க. ஆனால் என்ன இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி வரைக்கும் எடப்பாடியை நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி, தேமுதிக எதுவும் நம்புகிற மாதிரி இல்லை. ஏன்னா கடந்த கால வரலாறு அப்படி, எடப்பாடி ஒரு நம்பிக்கைக்குரிய நபர் இல்லை அப்படின்னு அவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. பார்ப்போம், எடப்பாடி ஜெயிப்பாரா, பிஜேபி, தேமுதிக, பாமக ஜெயிக்குமா ராஜ்யசபா விஷயத்தில் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.